வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். முதல்ல எல்லாருக்கும் நன்றி. நான் கொஞ்ச நாளாக வந்து நிறைய பதிகங்களை போட்டு நிறைய வந்து பலன் தரும் பதிகங்கள் கொடுத்துருக்கேன். கடன் நீக்கும் பதிகம், பரிகாரம் எல்லாமே நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். எப்போ நான் இந்த பதிகங்கள் கொடுக்க ஆரம்பிச்சேனோ அப்பத்துலேருந்து தான் நம்ம சேனல் பெரிய ஹைலைட் ஆகிருக்கு. ரொம்ப சந்தோஷம். நிறைய கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கேட்ட கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பதிகத்தை கொடுக்க சொல்லியிருக்கீங்க. நான் இப்போ தான் ஸ்டார்டிங்னால அது எப்படின்னு தெரியாமல் இருந்தது. இதுக்கப்புறம் நான் எல்லாம் தெரிஞ்சு அது எல்லாமே அப்டேட்டும் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பதிகத்தையும் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பதிவுக்கும் ப்ரீவியஸாக என்ன பதிவு கொடுத்துருக்கேன் அதோட லிங்க்கும் ஒவ்வொன்று தான் இணைச்சிருக்கேன். ஸோ ப்ரீவியஸ் லிங்க்கும் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ இந்த பதிவு வந்து என்னன்னாக்கா நம்மளோட வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா கடவுளுக்கும் உகந்த நாள் தான். ஆனால் அதுலேயும் முக்கியமாக ஏன் முருகப்பெருமானை நம்ம கும்பிட்றோன்னா, முருகப்பெருமான் அவதரித்தது இந்த வைகாசி விசாக திருநட்சத்திரம் அன்னைக்கு தான். ஸோ அதனால தான் வைகாசி விசாகம் வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்பவும் விசேஷமாக கொண்டாடுறாங்க. அறுபடை வீடுகள்லையும் நல்ல விசேஷமாக கொண்டாடுவாங்க. மற்ற எல்லா முருகர் கோவிலுக்குமே வந்து கொண்டாடுவாங்க. என்ன இப்படி இந்த வைகாசி விசாகத்துல முக்கியமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கச்சியப்ப சிவாச்சாரிகள் இருக்கார் இல்லையா, கச்சியப்ப சிவாச்சாரியார் வந்து அழகா வந்து முருகர் வந்து எப்படி உதிச்சாரு அப்படின்றத ஒரு பதிவுல ஒரு பதிகத்துல கொடுத்துருக்காரு. அதை நான் இதோட இணைச்சிருக்கேன். அது வந்து அந்த ஒரு பதிகமே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா புரிய வைக்கும். அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனியாகி கருணை சேர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தங்கு உதித்தனன் உலகம் உய்ய. ஸோ பிறந்தார் சொல்லல, உதித்தனன். உதித்தனன்ற வார்த்தையே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான வார்த்தை. இப்போ சூரியன் உதிச்சாச்சுன்னு தான் சொல்லுவோம், சூரியன் பிறந்தாச்சுன்னு சொல்ல மாட்டோம். ஸோ எங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து என்ன உலகம் உய்ய, உய்யன உலகம் நற்கதி அடைய. ஸோ இது வந்து ஏன் கலியுக கடவுள்னா, அப்பவே கடவுள்கள் வந்து ஒவ்வொரு யுகமா பிரிச்சு வச்சிருந்தாங்க. அதுல கலியுகம் கடவுள்ல கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 கெட்ட செய்திகள் நிறைய நடக்கும், கொஞ்சமா தான் நல்ல செய்திகள். அதை தான் அப்பவே கச்சியப்ப சிவாச்சாரியார் அழகா சொல்லியிருப்பார். 12 கைகள் 6 முகம் சேர்ந்து உதித்தனன் 6 பிழம்பு. ஏன்னா சிவபெருமான் நெற்றியிலிருந்து பிறந்தது தான் அவர் 6 திருப்பொறிகளாக வந்து 6 தாமரையில வந்து விழுவாரு. அதை தான் அழகா சொல்லியிருப்பாரு. இதே நம்ம அருணகிரிநாதர் என்ன சொல்லியிருப்பாரு கந்தர் அனுபூதியில அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முருகப்பெருமான் பதிவுனாலே அருணகிரிநாதரை இல்லாத எதையுமே நம்ம சொல்ல முடியாது. அதனால இதையும் நம்ம சொல்லி ஆகணும். கெடுவாய் மனநே கதிகேல் கரவாது இடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. ஏன் இந்த பதிகத்தை வந்து நம்ம கந்தர் அனுபூதியில சொல்றோம்னா, நம்மளோட பதிவே பார்த்தீங்கன்னா வினைகள், கர்ம வினைகள் அனைத்தையும் அதோட சேர்ந்து இன்னொரு வார்த்தை நம்ம ஆட் பண்ணோம், மனித வாழ்வில் ஏற்பட்ட கடன்கள். ஸோ கர்ம வினைகள் மற்றும் கடன்கள் இதை ரெண்டுத்தையுமே தூள் தூளா ஆக்குறவர் வந்து ஒரு கடவுள்னா அது முருகப்பெருமான்ட்டு நம்ம அருணகிரிநாதர் அப்பவே சொல்லிட்டார் கந்தர் அனுபூதியில. ஏற்கனவே கந்தர் அனுபூதி நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம், பாருங்க. அதோட எல்லாத்தையும் நான் லிங்க்ல இணைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பதிவுக்கு வருவோம். வைகாசி விசாகம் எப்போ வருது? திங்கட்கிழமை 9/6/2025 வருது. 8/6 அதாவது சண்டேவே பார்த்தீங்கன்னா மதியம் 2:10 ஆரம்பிச்சிருது. 9/6 மாலை 4:40 மணி வரைக்கும் தான் விசாகம் நட்சத்திரம் இருக்கு. ஸோ இப்போ நம்ம விசாகத்தை வழிபடணும்னா 9ஆம் தேதி தான் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு அன்னைக்கு தான் ஒரு 60-70% விசாகம் இருக்கு. காலை டைம் எடுத்தோம்னா 6லேருந்து 7:20, அதுக்கப்புறம் 9லேருந்து அந்த 10 அந்த டைமு. இல்லைங்க நாங்கள் ஆஃபீஸ்லாம் போயிட்டு வந்துடுவோம், எங்களுக்கு மாலைக்குள்ள தான் வழிபட முடியும்னா எப்பவுமே மாலை தான் தெரிஞ்சுக்கிங்க, 6 மணிக்கு மேலே தான். ஓகேங்களா? இதுதான். ஸோ வைகாசி விசாகம் எப்போ பிறக்குதுன்னு பார்த்தாச்சு. என்றைக்குமே வைகாசி விசாகம் பௌர்ணமி ஒன்றா தான் வரும். பட் இந்த வருஷம் 10/6 12:26 மணிக்கு தான் வைகாசி விசாகம் வருது, இது பௌர்ணமி வருது. இதுவும் ஒரு வகையில் நல்லது. ஏன் தெரியுமா? திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம எப்பவுமே பௌர்ணமி வந்து கிரிவலத்துக்கு உகந்த நாள். அதுவும் திருவண்ணாமலை கிரிவலம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செய்யறது ரொம்ப முக்கியம். என்ன ஏன் அவ்வளோ விசேஷம்னா கடன்கள். நம்ம பதிவுல பார்த்தீங்கன்னாவே நிறைய கடன்கள் நீக்கும் பரிகாரம், அதுக்குண்டான பதிகம் எல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ செவ்வாய்க்கிழமை வர்றதும் நல்லது தான். ஸோ திருவண்ணாமலை கிரிவலமும் நீங்கள் போகலாம். சரி, இப்போ நாம எப்படி முருகப்பெருமானை நம்ம கும்பிடலாம் அதுன்னு முக்கியம் இல்லையா? இப்போ எப்படி வருதுன்னு தெரிஞ்சாச்சு, டைம் சொல்லியாச்சு, எப்படி வந்து வைகாசி விசாகம் வந்து திருநாள் வந்து வந்தது, எப்படி முருகன் அவதரிச்ச நாள், ஸோ எல்லாமே அதை சொல்லியாச்சு. இப்போ நம்ம கும்பிடுறதுக்கும் ஒரு முறை வேணும் இல்லையா? நம்ம பதிவுகளை பார்த்தீங்கன்னாவே முருகர் சம்பந்தப்பட்ட எல்லா பதிவுமே பார்த்தீங்கன்னாக்கா பச்சை கலர் போட்டிருப்பேன், ரெட் கலர் போட்டிருப்பேன். ஏன்னா பூக்கள்லாம் அவருக்கு வந்து செவ்வரளி ரொம்ப பிடிக்கும். அதனால் ரெட் கலர் என்னோட பதிவுகளில் பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான் பதிவுகளில் ரெட் கலர் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன் நம்ம தம்ப்நெயில் ஃப்ரண்ட் ஷீட்டே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனு இல்லை ரெட்டு இப்படி தான் இருக்கும், நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை.
எப்பவுமே நல்லா தெரிஞ்சுங்க, முருகப்பெருமான் நீங்க கும்பிடுறீங்கன்னா பச்சை கலர் வஸ்திரம் அன்னைக்கு உடுத்துங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நல்லா கிடைக்கும். சரி, இது எப்பவுமே நான் பதிவுல சொல்றதுதான். எந்த ஒரு வழிபாடானாலும் பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பிங்க. வாசல் தெளிச்சு கோலம் போடுங்க, நல்லா இது பண்ணுங்க, கலர் கோலம் போடுங்க. நிலவாசல்ல இருந்து பூஜை அறை உள்ள அனைத்து சாமி படங்களுக்கும் மலர் சூட்டுங்க. நிலவாசலுக்கு வெளியே 2 தீபம் ஏத்துங்க. பிறகு அதுக்கப்புறம் வந்து தான் நீங்க பூஜை ரூம்ல இது பண்ணணும், விளக்கு ஏற்றணும். எப்பவுமே நிலவாசல் ஏற்றிட்டு உள்ள வந்தீங்கன்னா, ஏன் பிரம்ம முகூர்த்தம்னா அந்த நேரத்துல தான் தெய்வங்கள் உலாவர நேரம், ரிஷிகள், சப்த ரிஷிகள், அஷ்ட ஐஸ்வர்யம் தம் தேவதைகள், சித்த மகா புருஷர்கள் எல்லாம் வரும். அப்ப இந்த நிலவாசல் ஏற்றி உள்ள ஏற்றும் போது அவங்கள நாம உள்ள கூப்பிடலாம். அதே மாதிரி முருகப்பெருமான வழிபாடு பண்ற அன்னைக்கு ஷட்கோண கோலம் போடுங்க, ரொம்ப நல்லது. ஷட்கோண கோலம் இந்த படத்துல காமிச்சிருக்கேன் இல்லையா, ச ர ப ந ப வ ஒவ்வொரு இதுலயும் விளக்கு ஏத்துங்க. 6 நெய் தீபம் ஏத்தினா ரொம்ப நல்லது. இல்லைன்னா 6க்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. அதுக்கப்புறம் நடுவுல வேணா ஓம் சஷ்டிகந்தர் விளக்கு ஏத்தி அதுக்கு நெய் தீபம் ஏத்துங்க. இதை தவிர நெய்வேத்தியம் எப்படி எல்லாம் பண்ணியாச்சு. நெய்வேத்தியம்னாவே நமக்கு நல்லாவே தெரியும். பாசி பருப்பு இது ஸ்வீட் ஏதாவது ஒன்று பண்ணி வைங்க, ஓகேங்களா? அது உங்களால் முடிஞ்சது. அட்லீஸ்ட் பால் பாயாசம், பாலில் நல்ல நாட்டு சக்கரை போட்டு ஏலக்காய் தட்டி தூள் போட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் பதிவுகள் இப்போ நான் அந்த கொடுத்துருக்கிற மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா, இது சிவாச்சாரியார் கொடுத்த பதிவு கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் அருணகிரிநாதர் கொடுத்த எல்லா பதிவுமே கொடுத்துருக்கேன். கந்தர் அனுபூதி எப்படி, அது ஒரு தனி பதிவாக இருக்குது. கந்தர் அலங்காரத்தில் என்ன முக்கியமான பதிவுகள் கொடுக்கணும் அதையும் கொடுத்துருக்கேன். மற்றபடி முருகன் சம்பந்தப்பட்ட பலன் தரும் பதிகங்கள் எல்லாமே நான் தனித்தனி பதிவாக கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையும் இதோட லிங்க்ல நான் இணைக்கிறேன். தயவு செஞ்சு எல்லாருமே இப்போ பாருங்க. ஏன்னா இந்த வைகாசி விசாகத்துல நாம விரதம் இருந்து வழிபடும் போது நம்ம இந்த கலியுக காலத்துல கர்ம வினைகள்ன்றது பூர்வ ஜென்மத்துல நாம செஞ்ச தவறுகள் பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படும். அதோட சேர்த்து கலியுக காலத்துல மனித வாழ்வுல நாம செஞ்ச தவறுகளும் மன்னிக்கப்படும், பாவங்களும் மன்னிக்கப்படும். தெரியாத செய்த தவறுகள் தெரிஞ்சே செஞ்சீங்கன்னா கிடையாது. ஆனா ஒரு வகையில மன்னிப்பு கொடுப்பாங்க. தெரிஞ்சு ஒரு தடவை நான் தப்பு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு வருத்தம் பண்ணி இது பண்ணி கொடுக்கலாம், அதுவும் நல்லது. ஸோ இந்த பதிவே பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்மத்துல பண்ண கடனும் போகும், இந்த ஜென்மத்துல பண்ணி வச்சிருக்கிற கடன்களும் தீர்க்கிற ஒரு உன்னதமான திருநாள்னா அது வைகாசி விசாகம். அதனால இந்த இதுல வைகாசி விசாகம் முருகருக்கு சம்பந்தப்பட்ட நாள்ல எல்லாமே பண்ணாங்க. முக்கியமா வழிபாடு சொல்லியாச்சு, டைம் சொல்லியாச்சு, என்ன மாதிரி பூக்கள் சொல்லியாச்சு, என்ன நெய்வேத்தியம் சொல்லியாச்சு. என்ன நாம செய்யணும்? மற்றவங்களுக்கு தான தர்மங்கள் செய்யணும். அந்த நாள்ல உங்களால் முடிஞ்ச சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லை டிஃபன் வாங்கி கொடுங்க.
மதிய வேலை ஏதோ ஒன்று உங்களால் செஞ்சு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுதான். எப்போ நீங்கள் அந்த தானமும் தர்மமும் நமக்கே இல்லைன்னு நினைக்கலாம், அப்படி நினைக்காதீங்க. நம்ம விட கீழே இருக்காங்கல்ல, ஒரு வாட்டர் பாட்டில் வாங்க முடியாதவங்க கூட இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுத்தாலும் அன்னைக்கு நீங்கள் செஞ்சது பெரும் பெரும் புண்ணியத்தில் செய்கிறோம். இந்த நாளோடு சேர்த்து இதையும் சேர்ந்து பண்ணுங்க. நமக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் வரும், கடன்கள் எளிதாக அடையும். எல்லாமே சொல்லிட்டேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.